ஒரு 40 இயர்ஸ் தாண்டுறோம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு வலி வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ எதனால பார்த்தோம் அப்படிங்கும்போது ஸோ அந்த 40 இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த போன் டென்சிட்டி வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அது எதனால கம்மியாகுதுன்னு பார்த்தோம்னா நம்ம ஹார்மோனல் சேஞ்சஸ்னால. நம்ம வந்து மெனோபாஸ் நெருங்குறோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு பாடியில் பார்த்தோம்னா ரொம்ப ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து ஹெவியாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன் டென்சிட்டி கம்மியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போன் டென்சிட்டி கம்மியாகும் போது நம்ம போன் வீக்னஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்தோம் அப்படிங்கும் போது சத்து குறைபாடு, கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குது, இல்லை விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து மூட்டு வலி வந்து வரலாம். ஸோ அந்த போன் வீக்னஸ் வந்து வரதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு போன் ரொம்ப வீக் ஆகுது அப்படிங்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த முழங்கால் முட்டியில் உள்ள நம்மளுக்கு அந்த கார்ட்லேஜ் ஜவ்வு வந்து தேய ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தேஞ்சிட்டே வருது அப்படிங்கும் போது அந்த கேப்பும் பார்த்தோம் அப்படின்னா முட்டியில் உள்ள கேப் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகிட்டே வரும். ஸோ அதை ரெடியூஸ் ஆகிட்டு வரும்போது நம்மளுக்கு ரெண்டு எலும்பு பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒன்றோட ஒன்று உரசி நம்மளுக்கு வந்து அந்த வலிகளை வந்து ஏற்படுத்த ஆரம்பிக்கும். முட்டியில் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தொட்டு பார்த்தாலே ஒரு கடக் கடக்குன்னு சவுண்டு வரும். நம்ம நடந்தோம் நீட்டி மடக்கணும் அப்படின்னா ஒரு சவுண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப வந்து நம்மளுக்கு மாடிப்படி ஏறுறோம், ரொம்ப தூரம் நடக்கிறோம், இல்லை கீழே உட்காந்துட்டு எந்திரிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப வலி வந்து அதிகமாக இருக்கும். பேஷண்ட் சொல்லும் போதும் நம்மக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா எனக்கு கீழே உட்காந்துட்டு எந்திரிக்க முடியல, சமணம் கூட்டியே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வலிக்குது, ஸோ அதனாலே மேலேயே உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா ரொம்ப வந்து அவங்களுக்கு எலும்பு தேய்மானம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப பெயின், வீக்கம் இதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தோம்னா வெந்தயம், சிறிது வெந்தயம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஸோ அதே போல் ஆலோவேராவும் எடுத்துக்கலாம். அதே போல் பிசின் பட்டைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதுவும் எடுத்துக்கலாம். கொம்பு மஞ்சள் தூளும் எடுத்துக்கலாம். இதை வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு ஸோ நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி ஸோ அதை வந்து முட்டியில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரோம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு ரப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த ஜவ்வு வந்து தேஞ்சிருக்கு, எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படிங்கும் போது நல்லாவே வந்து கேட்க ஆரம்பிக்கும். வலியும் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.